பஷீர் ஒரு நாள் சாப்பிட போற ஹோட்டலுக்கு போறாரு. பர்ஸ் எடுத்து பாக்குறாரு. ஒரு 100 ரூபா 150 ரூபா இருக்கு. அங்க ஒரு வயிறு முட்டை சாப்பிட்டா ஒரு 30-40 ரூபா தான் வரும். சரி, பையில வச்சுட்டு சாப்பிட ஆர்டர் பண்றாரு. ஏன்னா ரொம்ப பசியில இருந்தாரு. ஆர்டர் பண்ணிட்டே இருக்காரு. வயிறு ஃபுல் ஆயிடுச்சு. அப்பா போதும்னு சொல்லிட்டு பில்லை கொடு அப்படின்னு சொல்றாரு. பில்லை கொடுத்தோன்னு பார்த்துட்டு 35 ரூபா தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கையை விடுறாரு. கை போயிட்டே இருக்கு. அந்த சாப்பிடுற நேரத்துக்குள்ளார யாரோ ஒருத்தன் பிக் பாக்கெட் அடிச்சிட்டான். கையில காசு இல்லை. நேராக கல்லாப்பட்டிட்ட போய் அந்த முதலாளிட்ட வந்து, நான் இந்த தெருவில் தான் இருக்கேன். சரி இருந்துக்க, நாங்கள் ரொம்ப கௌரவமான குடும்பம், சரி இருந்துட்டு போ, நான் எனக்கு இப்படி எதுவும் நடந்ததே இல்லை. அப்படி என்ன நடந்துச்சு? நாங்கள் வந்து ரொம்ப வசதியான குடும்பம். சரி அதுக்கு என்ன சார் இப்போ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாங்க. பில்லுக்கு காசு கொடுத்துட்டு போங்க, அவ்வளோதானே. இல்லை, என்னோட பாக்கெட்டை பிக் பாக்கெட் யாரோ அடிச்சுட்டு போயிட்டாங்க, பர்ஸு காணும். நீ இப்படி தேனொழுக பேசும்போது நினைச்சேன்டா, இப்படி எத்தனை பேரா கிளம்பிருக்கீங்க நீங்க? முதல்ல மாவாட்டு, மாவாட்டத்தெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ சட்டையை கழட்டு, ஒரு அரை நிர்வாணமா மாறு, அப்பதான் ஒண்ணு திரும்ப இது மாதிரி சாப்பிட மாட்டேன். முதல்ல சட்டையை கழட்டு, சட்டை கழட்டுங்க அவருக்கு வந்து ஒரு ஆண்களும் பெண்களும் போயிட்டே இருக்காங்க. ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. என்னடா இந்த இடத்துல நம்ம சட்டை கழட்ட சொல்றாங்கன்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்றாரு. அந்த முதலாளி கேட்கறதா இல்ல, சட்டையை கழட்டு முதல்ல அப்படிங்கிறாரு. அவர் சட்டையை அந்த ஜிப்பா மாதிரி இருக்கிற கழட்டதுக்கு போறாரு. டக்குன்னு ஒரு ஆள் கையை வந்து பிடிச்சி, நிப்பாட்டு, எவ்வளோ சாப்பிட்டான் அந்த மனுஷன்? 35 ரூபா இந்தா அப்படின்னு தூக்கி போட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன 35 ரூபாய் நம்பலையே அப்படின்னு அந்த முதலாளி முறைச்சிட்டு முறைக்கிறதுக்குள்ளார இவர் போயிட்டார். ஐயோ ஒரு நன்றி கூட சொல்லலன்னு சொல்லிட்டு ஓடுறாரு. ஓடி போய் பார்த்துட்டு, ஐயா ரொம்ப நன்றி, கடைசி நேரத்துல மானத்தை காப்பாத்திட்டீங்க அப்படின்னா, சரி அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கையில ஒரு பை இருந்தார். அப்படியே தலையில கவுத்தாரு. அது ஒரு 10-15 பர்சு கிடந்துச்சு. இது ஒண்ணு எதுன்னு சொல்லு, எடுத்துட்டு போ அப்படின்னாரு.